இந்த வார வா தமிழா வாவில்
நல்லா இருந்தாலும் நம்ம வந்து ரிவ்யூ கொடுக்குறோம், ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் கொடுக்குறோம். நல்லா எல்லாம் ஜீரோ அவுட் ஆஃப் ஃபைவ் கொடுக்குறோம். தயவு செஞ்சு போகாதீங்க அப்படின்னு ரிவ்யூ போடுறோம். Please don't go to this restaurant, hygienic இல்லை, குவாலிட்டி இல்லை, அடல்ட்ரேஷன் ஜாஸ்தி அப்படின்னு போடலாமே.
அதையுமே சொல்லியிருக்கோம் சார், சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம் சார்.
அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி யாரும் போடுறதே கிடையாது.
சார்.
கடை வந்து ப்ரொமோஷன் பண்ணியிருந்தோம். அந்த கடையில் வந்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்லி நெகட்டிவ் தான் போட்டிருந்தேன். எதனால் போட்டிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த பிளேட்லாம் வந்துட்டு நாய் நக்கிட்டு இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்து அப்படியே பிரியாணி போட்டு தரானுங்க கழுவாமையே. ஷட்டரை க்ளோஸ் பண்ணி கத்தி க கழுத்தில் வச்சுட்டு வீடியோ டெலீட் பண்ண முடியுமா முடியாதா? ஸோ ஒன் வீக்குக்கு முன்னாடி நடந்துச்சு இது.
சொல்கிறேன் அவங்கள்ட்ட, ப்ரோ டேஸ்ட் நல்லா இல்லை, அது இல்லாமல் சிக்கனுக்கு பதிலாக வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் மாதிரி இருக்குல்ல, சுத்தமாக அது மட்டும் தான் இருந்துச்சு. குவாலிட்டி குவான்டிட்டி ஓரளவுக்கு ஓகே இருந்துச்சு, டேஸ்ட்டும் சுத்தமாக நல்லா இல்லை. சொன்னேன் ப்ரோ இந்த மாதிரி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது சொன்னாங்க, அம் நான் ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்க முடியும், சாப்பிட முடிஞ்சா சாப்பிட்டு வீடியோ எடுத்துட்டு போங்கன்ட்டாங்க. நியூ இயர் முடிஞ்ச பொங்கலுக்கு அப்புறம் இருபது நாள் கழிச்சு வேறு நம்பர் கால் பண்ணி கத்தி எடுத்து வருவோம் வெட்டுறதுக்கு அப்படின்றாங்க என்ன.
அனுஜ் டைல்ஸ் வழங்கும் VaaThamizhaVaa ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு.